மக்களே, ஸோ பிக் பாஸோட லைவ் அப்டேட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இது விசித்ரா பண்ணுறது ஃபன்னுன்னு எடுத்துக்கலாமா இல்லை வேணுத்துக்கிட்டே பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்திக்கலாம். என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ கயிறு கட்டப்பட்டிருக்கு விசித்ரா, கூல் சுரேஷ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மணி, தினேஷ் மற்றும் மாயா, இவங்க 3 பேர் கயிறு கட்டப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு டீமாக கபடி விளையாட்டு ரொம்ப சலிச்சுட்டு வந்த இடத்துல விசித்ராக்கு முதுகில் இங்கே பெயின் வந்துருச்சான் மக்களே. முதுகில் பெயின் வந்துருச்சுன்னா ஆயில்மெண்ட் தடவணுமா, ஓகேவா? அந்த ஆயில்மெண்ட் தடவுறதுக்கு யாரை கூப்பிட்றாங்கன்னா விசித்ரா, மாயா அவர்களை கூப்பிட்றாங்க. ஏன்னா மாயா கை ரெண்டு கை கட்டப்பட்டிருக்கு, ரெண்டு கை கட்டப்பட்டு இன்னும் 2 பேர் இருக்காங்க ரெண்டு ஆண்டலையும், ஓகேங்களா? மாயா வந்து கூப்பிட்றாங்க, வந்து எனக்கு ஆயில்மெண்ட் தடவி கொடு அப்படின்ற மாதிரி விசித்ரா கேட்குறாங்க. உடனே மாயா வந்து நான் ரெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நாங்களாம் அனுப்ப முடியாதுங்க, மாயா இங்கே தான் இருப்பாங்க, நாங்களாம் அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி தினேஷும் மணியும் பேசுகிறாங்க. உங்களுக்கு ஆயில்மெண்ட் அது நீங்கள் போயிட்டு கபடி விளையாண்டிங்க, உங்களுக்கு முதுகு இது இருக்குது, கரெக்ட், இதெல்லாம் நியாயமான பேசி. உங்களுக்கு மருந்து தடவுனா இங்கே ஜோவிகா இருக்காங்க, அனன்யா இருக்காங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு போங்க, ஏன் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறீங்க, கூப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரின்றாங்க. இல்லை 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 எனக்கு ஷையாக இருக்குது, மாயா வந்தால் தான் நான் போயிட்டு ஆயில்மெண்ட்டை தடவுவேன், மாயா வந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உங்களுக்கு வலிக்குது, நிஜமாவே பெயினாக இருக்குது அப்படின்றதுனா வேறு யாரையாவது கூப்பிட்டு போகலாம். அது ஒரு ஃபன்னுக்குன்ற பேரில் வேணுத்துக்கிட்டே தினேஷையும் மணியும் சந்திராவையும் கடுப்பேற்றணுன்றதுக்காக மாயா வந்தாதான் அப்போ நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் அவ்வளோதானா மாயா, இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசுகிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மாயாவும் இவங்க ரெண்டு பேரை இது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஆயில்மெண்ட் எடுத்து முதுகில் தடவுற மாதிரி ஆக்ட் பண்ணாங்களோ இல்லை தடவுனாங்கன்னே வச்சுக்கலாம். ஸோ தடவுனாங்க தான், ஆமாம் ஆமாம் கரெக்ட். அதுக்கப்புறம் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு பிளான் பண்ணுறாங்க. எங்களையா வச்சு செய்கிறீங்க விசித்ரா மேடம், நாங்கள் வச்சு செஞ்சால் எப்படி இருக்கும் பாருங்கள் மேடம் அப்படின்ற மாதிரி தினேஷும் மணியும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ மணிச்சந்திராக்கு இது ரெகுலர். மணிச்சந்திராக்கு எப்போவுமே எதனா டாஸ்க் போயிட்டு வந்தால் அவர் முட்டி ப்ராப்ளம் இருக்குது, அதில் முட்டியில் எப்போவுமே ஆயில்மெண்ட் தடுவார். ஸோ இதை கூல் சுரேஷை பண்ண சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க போயிட்டு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, கூலனா எனக்கு முட்டி வலி இருக்குது, வந்து ஆயில்மெண்ட் தடவுங்க அப்படின்ற மாதிரி விசித்ராவையும் கூல் சுரேஷையும் கூப்பிட்றாங்க. அப்போ விசித்ரா கேட்குறாங்க, வர முடியாது என்னால், இப்போ கூல் சுரேஷ் சேர்ந்துக்கிறார், என்னால் வர முடியாது, நான் எங்கே போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க வேணுத்துக்கிட்டே பண்ணுறாங்க. அதுக்கு எப்படி நம்ம போனோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் பண்ணும்போது வேணுத்துக்கிட்டே பண்ணால் வருவாங்க, அதே அடுத்தவங்களை உங்களை கூப்பிட்டா வர மாட்டீங்க. விசித்ரா மேடம் என்ன இது, நீங்கள் பண்ணும்போது ஃபன்னு, அவங்க பண்ண ஃபன்னுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க, என்ன என்ன இது சொல்லு, உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்கள் ஃபன்னுக்குன்னும் போது எல்லாம் கோஆப்ரேட் பண்ணோம், அவங்க ஃபன்னுக்கு கூப்பிட்டா வர மாட்டீங்க, எப்படி தெரியல எனக்கு. அது ஃபன்னு கூட கிடையாது, சீரியஸான மேட்டர்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஜோவிகாலாம் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அது சீரியஸான மேட்டர் தான், மணி எப்போவுமே ரெகுலராக வந்து ஆயில்மெண்ட் தடவான், வந்தவொடனே ரெகுலராக ஆயில்மெண்ட் தடவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, விசித்ரா எவ்வளோ தூரம் அதை பண்ணுறாங்கன்றது தான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் தினேஷ் தான் பிளான் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நாங்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. ரெஸ்ட் ரூமில் போயிட்டு விசித்ரா வராங்க. விசித்ராக்கு அப்புறமா அது இவர் போகிறாரு, கூல் சுரேஷ் போயிட்டு வந்து சரி போயிட்டு ஆயில்மெண்ட் தான் போடுவாங்க அப்படின்னு பார்த்தா திரும்ப போய் என்னது தண்ணி தண்ணி குடிக்கிறன்ற பேரில் அங்கே ஒரு 2 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் தண்ணி கேட்டு தண்ணி குடிச்சிட்டு அங்கே உட்காந்து கதை அடிச்சுட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரவீனா கத்திட்டு இருக்காங்க, கூல் சுரேஷ்னா உனக்கு பயமா, பயன்ட்டியா, இதெல்லாம் பண்ணுற பயந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவங்க கேட்டு ஒரு 6-7 நிமிஷம் கழிச்சு விசித்ரா வராங்க, கூல் சுரேஷ் வராங்க. கடைசியில் விசித்ரா வந்து அந்த மருந்தை தேய்ச்சிட்டு நான் தான் தேய்ச்சி விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ எப்படி இது எனக்கு புரியலையே. உங்களுக்கு ஒரு இஷ்யூனா வந்து உடனே இது பண்ணணும், அடுத்தவங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் வர மாட்டீங்க. அப்போ நான் வச்சு செய்ய போகிறேன், கேமராமேன் சொன்னாங்க நான் வச்சு செய்ய போகிறேன், எப்படிலாம் டார்ச்சர் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ண போகிறேன்ற மாதிரி ரெஸ்ட் ரூமில் கேமராமேனாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இதை எப்படி பார்க்குறது மக்களே? நீங்கள் ஃபன்னாக பார்ப்பீங்களா சீரியஸாக பார்ப்பீங்களான்றது எனக்கு தெரியல. இந்த ஒரு விஷயம் நடந்தது. என்னை பொறுத்தவரை இதை நான் ஃபன்னாக பார்க்க மாட்டேன். எப்படின்னா உங்களுக்கு ஒரு நீங்கள் பண்ணது உங்களுக்கு உண்மையான விஷயம் வலிக்குதுன்னு சொன்னால் வேறு யாரையாவது கூப்பிட்டு போயிருக்கலாம். ஃபன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஃபன் பண்ணும்போது நீயும் கோஆப்ரேட் பண்ணணும். உங்களுக்கு வந்தால் ஃபன்னு, அடுத்தவங்க வந்தால் இது அப்படின்றது அக்செப்ட் பண்ண முடியல. அது கொஞ்சம் தப்பாக இருந்ததுன்றது என்னோட பார்வை. இது மற்றவங்களோட வியூஸ் வேறு மாதிரி இருக்கலாம். எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது. நீங்கள் என்ன செஞ்சீங்களா, நாங்கள் திரும்ப செய்கிறோம், கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற ஃபீலிங் தான் எனக்கு மக்களே. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா